ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பட்டத்துக்கு நம்ம விதை போட்டிருந்தோங்க இல்லையா, அதை வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், மிளகா பிஞ்சு நிறையாவே வந்துட்டாங்க, நிறையா மொட்டும் வச்சுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், தக்காளி கன்றும் கத்திரிக்காய் கன்றும் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க பாருங்கள். தக்காளி பூவும் இருக்குது, கத்திரிக்காய் பூவும் இருக்குது. இது பாருங்கள், புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் வந்து விதை கலெக்ஷன் பண்ணுறதுக்காக விட்டுருக்காங்க. கீரை நிறையவே நான் எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். மாவு பூச்சி தெரியுதுங்களா? இது வந்து நம்ம மாவு பூச்சி வந்து க பார்த்த உடனே நம்ம பூச்சி வெரைட்டி நம்ம தெளித்து விட்டுருணுங்க. இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது நம்ம வீட்டிலே இருக்க வேப்ப இலை இருக்குதுங்க இல்லையா, வேப்ப இலையும் நொச்சி இலையும் ஒரு பூண்டும், ஒரு பல்லு பூண்டு போட்டிங்கன்னா போதும். அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நல்லா கொதிக்க விட்டு மூணு நாள் நல்லா மூடி வச்சுருவாங்க வெயில் இல்லாத இடத்துல. அந்த வெ தண்ணி எடுத்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா மாவு பூச்சி எல்லாம், அது காலையில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். மாவு பூச்சி எல்லாம் அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது மேலே இருக்கிற அந்த மாவு கோட்டிங்கெல்லாம் போயிடும், வெயிலில் நல்லா செத்து போயிருங்க. ஆரம்பத்திலே பார்த்துட்டிங்கன்னா மற்ற செடிங்களுக்கெல்லாம் பரவாது. மாவு பூச்சி வந்து செம்பருத்தி செடி, வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, இது போக அதிகமாக தக்காளி செடியில் வருங்க. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே நோட் பண்ணி நம்ம வந்து பூச்சி விரட்டி தெளித்து விட்டுட்டோன்னா செடி நல்லாவே வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதுக்காக நம்ம வந்து பூச்சி வெரைட்டி தனியாக வாங்கி தெளிக்கணும்லாம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்மளால் யூஸ் பண்ண முடியும். நல்லாவே ரிசல்ட் இருக்கும். பாருங்கள், எதுலேயுமே மாவு பூச்சி பரவாத மாதிரி பார்த்துருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் வெண்டைக்காய் செடி பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட மிளகா நாற்றும் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அதில் ஒரு நாலஞ்சு மிளகா நாற்று இருக்குது. நம்மளுக்கு வந்து டைம் இல்லாததால் மாற்றி வைக்கலைங்க. நல்லா மழை பெய்கிற சீசன் பார்த்துட்டு தாங்க இதை எடுத்து கீழே நட்டு வைக்கணும். முன்னாடி இடம் கொஞ்சம் கிடக்குது, அங்கே தான் நட்டு வைக்கணுன்ட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், பால்சம் செடி ஒயிட் கலரு. இது அலமண்டா செடி, நல்லா தளிர் வருது பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் இவங்க மொட்டு வைக்கலை. இன்னும் கொடி பிடிக்க ஆரம்பித்தாதாங்க மொட்டு நிறைய வைப்பாங்க. இவங்க வந்து சம்மங்கி செடிங்க, கொடி சம்மங்கி, நல்லாவே பூ வைப்பாங்க. இந்த பூவோட வாசம் நல்லா இருக்குங்க. நான் இது இதனால தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி வச்சுருக்குறேங்க. இது பாருங்கள், நல்லா வந்திருக்குது. கொடி பிடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து மழை காலத்தில் கட்டிங் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வேகம் பிடிச்சி வந்துடுவாங்க. இது பாருங்கள், இது ஒரு வகையான கத்திரிக்காய்ங்க, மொட்டு வச்சுருக்குது. இது கூட சிலோன் பசலை கீரையும் இருக்குதுங்க. பூ பாருங்கள், நல்லா கலராகவே இருக்குது. கீரை நம்ம போன வாரம் தாங்க எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரைங்க. வல்லாரைக்கீரை வந்து நம்ம மூளைக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது ஹைப்ரிட்டு. உங்களுக்கு நாட்டு வல்லாரை கிடச்சிதுன்னா ஒரு கொடி இருந்தால் போதுங்க, நல்லாவே படர ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு நாட்டு வல்லாரை செடி என்கிட்ட இல்லைங்க, ஹைப்ரிட் தான் இருக்குது. நான் இப்போ தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி சட்னிக்கு எடுத்து செஞ்சேங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. என்ன இருந்தாலும் நாட்டு வல்லாரை மாதிரி வராதுங்க ஹைப்ரிட்டு. இது கூட வந்து பாலக்கீரை இருக்குது, அதை நம்ம இன்றைக்கி எடுத்துக்கலாம். காலையில் வந்து இது கூட பன்னீர் போட்டு நம்ம இதை கீரையை நல்லா செஞ்சோங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா இருக்குங்க, அதனால் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த பாலக்கீரை வந்து சப்பாத்திக்கும் செஞ்சுக்கலாங்க, குழம்புக்கும் செய்ய முடியும். பாசிப்பருப்பு போட்டு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் இந்த நம்ம அரிசி கழுவுன தண்ணி, இந்த மாதிரி காய்கறி தண்ணியெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் ஊற்றுருவாங்க இல்லையா, அதிலேருந்து எனக்கு பாலக்கீரை ஒவ்வொரு கவர்லேயும் ஒவ்வொரு செடி வந்திருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி தாங்க. இது பாருங்கள், தண்டுக்கீரையும் அப்படி தாங்க, அதுவாக முளைச்சி ஒவ்வொரு கவரில் ஒவ்வொன்றா இருக்கும். அதை நான் எடுத்துருவேங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு புடி அளவுக்கு நமக்கு கிடைக்குங்க. இது ரோஸ்மேரி செடிங்க. நான் ரோஸ்மேரி செடி வந்து ஆயில் காய்ச்சறது தாங்க வாங்கி வச்சுருக்கிறேன். இது கூட மருகு, கருவேப்பிலை, இண்டிகோ பிளான்ட்டு, மருதாணி இதெல்லாம் வெந்தயம்லாம் போட்டு காய்ச்சினிங்கன்னா, நான் யூடியூப் பார்த்து தாங்க அது செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் ஒரு டைம் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரோஸ்மெரிக்கெலாம் நல்லா வாசமாக இருக்குதுங்க. கூட வந்துட்டு செண்பக பூவும் போட்டுக்கோங்க, பயங்கர வாசமாக இருக்கும். ஆயில் வச்சுட்டு நம்ம நைட்டு தலை குளிச்சுட்டு தூங்கும் போது தூக்கம் நல்லாவே எனக்கு வருதுங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதோடய வீடியோ நான் எண்ணெய் காய்ச்சும் போது உங்களுக்கு போடுறேங்க. இது பாருங்கள், கத்திரிக்காய் பூவு. இதெல்லாம் பாருங்கள், கத்திரிக்காய் பூ நிறைய வச்சுருக்குது. இலையில வந்து ஒரு மிஸ்டேக் இல்லை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செடி இருக்குது, இது எடுக்கணுங்க. அது கூடவே வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குறாங்க. தண்டுக்கீரை வந்து எடுத்துடலாம். இதில் பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை இப்போ தாங்க எடுத்தேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தேன். திருப்பி நல்லாவே வந்துட்டாங்க. வெண்டைக்காய் முத்தி போச்சுங்க. இதை வந்து விதைக்கு விட்டுறலாம். நம்ம என்ன இப்படி தாங்க விதைய நானே தாங்க கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லா செடியிலையுமே விதை வந்து விட்டு கடைசியாக செடி முத்தும் போது விட்டுருவேங்க. அந்த விதைய எடுத்துகிட்டு நம்ம கூட ஷாஃப்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ரு இருக்குதுங்க, அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அந்த கெ விதை வந்து கெடவே கெடாதுங்க, நல்லாயிருக்கும். அந்த பவுட்ரு இல்லாதவங்க நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பல் இருக்குதுங்க இல்லையா, அதில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த விதையும் கெடாதுங்க. அடுத்ததுக்கு நம்ம பைசா கொடுத்து வாங்கி தான் நம்ம விதை போடணும் இல்லைங்க, நம்ம கையில் இருக்கிறதே போதும். இது பாருங்கள், டிசம்பர் பூ கட்டிங் ஒரு ஒரு ஏழு செடிக்கிட்ட வச்சேங்க. ஏழுமே நல்லாவே வந்திருக்குறாங்க. மழை பெய்யும் போது கீழே இறக்கி வச்சு விடணுங்க. டிசம்பர் மாதத்துல நிறையவே பூ கொடுப்பாங்க. அதோட கத்திரிக்காய் செடியும் கூடவே இருக்குது பாருங்கள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கிருஷ்ண கமலங்க, நல்லா தளிர் வருது. நான் நர்சரிலேருந்து வாங்கும் போது சின்ன செடியாக இருந்துச்சுங்க, நிறையவே படர்ந்து வந்துட்டுருக்குறாங்க. இது பாருங்கள், நமக்கு வந்துட்டு புதினா வந்து நம்ம வீட்டில் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டிலே இருக்கிறத வந்து சமைச்சு பாருங்கள், சட்னி செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது. இது பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை வந்துட்டு நம்ம எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க. அது கூடவே நம்ம வீட்டில் திராட்சை கொடியும் இருக்குதுங்க. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு தளிர் வருதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நம்ம பந்தல் போட்டு கொடுக்கணுங்க. இப்போ வந்துட்டு சின்னதாக இருக்கிறதால அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை கூடவே மார்னிங் குளோரிங் இருக்குதுங்க. இதில் ஒரு நாலு கலர் இருக்குதுங்க. இந்த செடியை தாங்க நான் ரொம்ப ரேராகவே கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதுக்கு மாவு பூச்சி அதிகமாக வந்துக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி வந்துடுவாங்க. இதுக்கு வந்து நான் வாரத்தில் ரெண்டு தடவை வந்துட்டு வேப்ப எண்ணெய் கரைசல் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. அதனால தான் இந்த செடி ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க. இல்லைன்னா செடியை சாப்பிட்டு வீணாயிருங்க. இது பாருங்கள், ரெட்டை அடுக்கு சங்கு பூ தாங்க. இது விதை வந்து ரேராக தாங்க கிடைக்கும். அந்த விதை கிடைக்கும் போது எடுத்து அடுத்த சீசனுக்கு போட்டு வச்சுக்குவேங்க. இது பாருங்கள், பூவு நல்லா அழகாகவே வந்துட்டுருக்கு. நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் சீடு கேட்குறீங்கங்க. எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இல்லைங்க. நான் இருக்கிற இடத்துல வந்து டே கொரியர் இது இல்லைங்க. கொரியர் சர்வீஸ் வந்து பக்கத்தில் எங்கேயாவது இருக்கான்னு கேட்டுட்டு தாங்க நான் பண்ணணும். இந்த இடம், இந்த நான் இருக்க ஏரியா வந்து எனக்கு புதுசுங்க. நாங்கள் இப்போ தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த பக்கம் எங்கே கொரியர் சர்வீஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சீடு தரேங்க. இது பாருங்கள், மருகு செடி நிறைய கட்டிங் எடுத்து வச்சுருக்கிறேன். பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மருகு செடியில் அவ்வளோ வாசம் இருக்குங்க. கையை வச்சுட்டு கையை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் அவ்வளோ வாசம் வருங்க. இது பாருங்கள், இது ஒரு வகையான கத்திரிக்காய். இது பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்கு. கூடவே கருவேப்பிலையும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கழுவி ஊற்றுருவோங்க இல்லையா, அதில் வந்து வெங்காயத்தாள் வந்து ஒன்று வந்திருக்குது. கொத்தவரங்காங்க. கொத்தவரங்காய் வந்து பெருசாக வளர்ச்சி இல்லைங்க. ஆனால் காய் நிறையவே வச்சுருக்குறாங்க. இதிலே வந்து ஒரு கால் கிலோ கிட்ட காய் இருக்குது. இந்த கொத்தவரங்காயில் ஒரு கொத்தவரங்காய் பறிக்காத விட்டுட்டிங்கன்னா இதுவே நம்ம விதைக்கு போதுங்க. நான் இப்படி தான் அது விதை உருவாக்கிட்டுருக்கிறேன். இது பாருங்கள், எந்த அளவுக்கு காய் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். சின்ன காயாக தான் இருக்குதுங்க. ஆனால் காய் நல்லாவே முத்தி இருக்குது. இதை எடுக்கலைன்னா காய் விதைக்கு ரெடி ஆயிரும். நமக்கு வந்து இன்றைக்கி குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து குழம்பு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இது என்ன கொஞ்சம் பெருசாக கீழே இருக்கிற செடியெல்லாம் பெரிய காயாக வருது, பெரிய செடியாக இருக்குதுங்க. கவரில் இருக்கிறது வந்து சின்னதாக இருக்குதுங்க. இதுக்கு போதுமான சத்து கிடைக்கலையா என்னவோ தெரியலைங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு காய் இருக்குதுன்னு தெரியும். இதுக்கு நம்ம இந்த செடி காய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த செடி எடுத்துகிட்டு தாங்க ஒரே ஒரு செடி வச்சு பார்க்கணும். கீழே இருக்க செடி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. அது நல்லா பெருசாகவே வருவாங்க. ஒரு காய் ஒரு ஜான அளவுக்கு இருக்கும். இது பூச்சி தாக்குதல் வேறு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இலைய பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது காய் எடுத்துகிட்டு இந்த செடியெல்லாம் எடுக்கணுங்க. எடுத்துகிட்டு வேறு விதை தாங்க போடணும். இப்போ இருக்கிற காயை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய காய் இருக்குது. வீட்டுக்கு தேவையான காய் நம்மக்கிட்டே கிடச்சிருங்க. இது பாருங்கள், பாலக்கீரை நல்லாவே இருக்குது பார்த்தீங்க இல்லையா. இதெல்லாமே எங்கள் வீட்டில் வாரத்தில் மூணு டைம் வந்துட்டு நான் கீரை தாங்க வைக்கிறேன். ஆனால் ஒரே கீரையை வைக்கிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட ஒரு ஆறு வகையான கீரை இருக்குது. மாற்றி மாற்றி நான் வச்சுருவேங்க. உடம்புக்கு கீரை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. ரத்தம் நல்லாவே ஊறுங்க. நரம்பு பிரச்சனை எதுவுமே இருக்காது. நம்ம பாலக்கீரைலாம் நல்லாவே நமக்கு வந்து ரத்த ஓட்டத்துக்கு நல்லதுங்க. தண்ணி சத்து இதில் நிறையவே இருக்குது. நம்ம பாலக்கீரை வேரோடு பிடுங்காமல் மேலே மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது பத்து நாள்லேயே தளர்ந்து வந்துடும். இதில் நீங்கள் ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன். நான் வந்து இதோட மூணாவது ட்ரிப் இதில் பாலக்கீரை கட் பண்ணி எடுத்துகிட்ருக்குறேங்க. இதுக்கு நான் நிறைய உரம் எதுவுமே கொடுக்கறது கிடையாதுங்க. அரிசி கழுவுன தண்ணி, இந்த ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம், இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன கையில் கிடைக்குதோ அதை தாங்க போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம புதினா எடுத்துக்கலாம், சட்னிக்கு வேணுங்க. நல்லா பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. இந்த சட்னி நம்ம வீட்டிலே புதினா வைக்கும் போது அது அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாகவே வருவாங்கங்க. ரெண்டு கவரில் வச்சுட்டிங்கன்னா இதில் எடுத்த உடனே அது நமக்கு இன்னொரு கவரில் இருக்கிறது நமக்கு அதை எடுத்துக்கலாங்க. அது எடுக்கும் போது இது வந்து ரெடி ஆயிருங்க. புதினா வந்து ரெண்டு கவரில் வச்சுக்கிட்டிங்கன்னா த சட்னி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுங்க. இதை பாருங்கள் எந்த அளவுக்கு தளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு இந்த செடியை குச்சியை தூக்கி போட்டுற மாட்டேங்க, அதை திருப்பி நட்டு வச்சிருவேன். அதுலேருந்து நமக்கு செடி நிறையாவே கிடைக்குவாங்க. இலை மட்டும் நமக்கு போதுங்க. செடி வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேர் வந்து நல்லாவே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள் கத்திரிக்காய் செடி நிறையா மொட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வீட்டில் இந்த வாட்டி நிறையா கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோங்க. எல்லாமே நாலு வகையான வெரைட்டி தாங்க இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம அடுத்த சீசனுக்கு வேறு ஏதாவது சீடு கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு போடுறேங்க. இது பாருங்கள் சம் சம்மங்கி பூவு, வாடாமல்லி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு சம்மங்கி பூ இருக்குது. சரங்குன்ற மரம் ரெண்டு இருக்குதுங்க. மழை பெஞ்சாதாங்க இந்த மரத்தை மாற்றி கீழே வைக்கணும். இது விசு சித்திரை ஒன்றுக்கு இந்த பூ ரொம்பவே ஃபேமஸுங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நம்ம வந்து சீடு போட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே முளைச்சி வந்துட்டாங்க. இறக்கி வைக்கணுங்க. இது வந்துட்டு டைம் இல்லாதால இறக்கி வைக்கல. பார்த்திங்கனாவே தெரியும், பெட்டோனியா செடியிலேருந்து கத்திரிக்காய், மிளகா, பால்சம் செடி எல்லாமே இருக்குது. இதில் பூவே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லா செடியுமே நம்ம மாற்றி வைக்கணுங்க. டைம் இல்லாமல் நான் மாற்றி வைக்காமல் இருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் மிளகா செடி, நீட்டு மிளகா தாங்க. நல்லா காய வைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. பூவும் நிறையா இருக்குது, பிஞ்சும் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு வீட்டுக்கு தேவையான மிளகா நம்ம வீட்டிலே எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள் மிளகா நாற்று இதுலேயும் நிறையா இருக்குது. செம்பருத்தி செடிங்க, இது நான் கட்டிங் போட்டு வளர்த்துட்ருக்குறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாசிப்பத்திரி தாங்க. இதில் வந்து சீடு மூலியமாகவே பறந்து வந்து நிறையா இடத்துல முளைச்சிருவாங்க. அது கூட பசலைக்கீரை இருக்குது பாருங்கள், நல்லாவே கொடி விட்டு படர்ந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கீரை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. சீனியா செடி ஒரு பூ செடி இருக்குதுங்க. இது பாருங்கள் காஸ்மோஸ் ரெட் கலருங்க, நல்லா வரும். நான் இது மொட்டு வச்சுருக்கு, பூ வைக்கும் போது உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இந்த பக்கமும் ஒரு செடி இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும். இது செவந்தி பூச்செடி தாங்க. இது மஞ்சள் கலர்னு நினைக்கிறாங்க. இது நம்ம வீட்டில் இருந்த சீடு தாங்க. நல்லா முளைச்சி வந்திருக்குறாங்க. எந்த அளவுக்கு சீடோட முளைப்பு திறன் இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம வீட்டில் வைக்கிறது அவ்வளோ சீக்கிரத்துக்கு சீடு வந்து வீணாகாதுங்க. முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் நம்ம வீட்டு செடி தாங்க. வீட்டில் முளைச்சது தான். ட்ரைன் லில்லி வந்து நல்லாவே வந்துட்டுருக்காங்க. மார்னிங் க்ளோரிங்கு. இது பாருங்கள், நான் சொன்னாங்க இல்லையா நம்ம வீட்டில் போட்ட சீடு தான் சொல்லிட்டு. சீடோட முளைப்பு திறன் தாங்க நம்ம வளர்க்குற செடியோட குவாலிட்டியே. இதில் பாருங்கள், பால்சம் ஒயிட் கலர் பூவு. இவங்கெல்லாம் சீடு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் சீடு கலெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. இதில் பாருங்கள், சீனியா பூவுங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த பூவெல்லாம் நான் பறிக்க மாட்டேங்க, இது சீடுக்கு விட்டுருவேன். இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக பூவு. இது கீழே சீடு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. இன்னும் பத்து நாளில் ரெடி ஆகிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் டிசம்பருங்க. இது பாருங்க, விதை தெரியுதுங்களா உங்களுக்கு? இருங்க கிட்ட காமிக்கிறேன். இது பாருங்கள், இந்த சீடெல்லாம் நம்ம கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மக்கிட்ட இல்லாத டைமுக்கு இந்த சீடு போட்டிங்கன்னா நல்லாவே வருங்க. இது இது வந்து வெண்டைக்காய் செடி நாற்று போட்டு வச்சுருக்குறோங்க. இது கூடவே வந்து கொத்தவரங்காய் செடி நாற்றும் போட்டிருக்குறோம். அதில் பாருங்கள், சின்ன செடி தாங்க. இது என்னது வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு தெரியலைங்க. அதிலே பிஞ்சும் வச்சிருச்சு, பூவும் வச்சிருச்சு. இது வளர்ந்து வரல. இது பாருங்கள், சங்குப்பூ செடி. இதில் இதில் வந்து அடுக்கு இருக்குதுங்க. அது கூடவே வந்து தண்டங்கீரையும் இருக்குது. இது ஆரஞ்சு கலரில் ஒரு பூ பூக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது பூவோட செடி பக்கத்தில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதோட சீடு தாங்க நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சது. இது பாருங்கள், நான் வந்துட்டு மருகு செடி வந்து கட்டிங் எடுத்து வச்சதுங்க. நல்லாவே வர்றாங்க. இது தாங்க சொடக்கு தக்காளி. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு ரேர் கலெக்ஷனுங்க. நான் ஒன்று மட்டும் வச்சுருக்கிறேன், விதைக்கு வேண்டி வச்சுருக்கேங்க. பால்சம் செடி பாருங்கள், நிறையாவே பூ வச்சிட்ருக்குறாங்க. எனக்கு இதில் வந்து பிங்க் கலர் தாங்க ரொம்ப பிடிச்ச கலரு. இதில் எல்லாமே விதைக்கு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. நான் விதை எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள், மார்னிங் க்ளோரிங்கெல்லாம் எவ்வளோ விதை வந்திருக்குதுன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்கெல்லாம் எப்படி நான் கலெக்ஷன் பண்ணுறேன், அதை எப்படி எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேங்க. இது பாருங்கள், பிங்க் கலரில் மார்னிங் க்ளோரிங்கு. மார்னிங் க்ளோரிங் நம்மக்கிட்ட pink, light pink, dark pink, violet, dark violet, blue, மொத்தம் அஞ்சு கலர் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியகாந்தி பூவு செடி. இதோட விதை நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு செடியிலே நமக்கு கிடச்சிருங்க. இது வந்து கத்திரிக்காய் நாற்றும் சாமந்தி பூ நாற்றும் நான் இதில் இருக்குதுங்க. இதெல்லாம் மாற்றி வைக்கணும். பால்சம்ங்க. இது வந்து ரெட் கலரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் ரெண்டு காய் இருக்குதுங்க. நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு காய் இருக்குது.
இன்னும் பிஞ்சு இருக்குதுங்க. நமக்கு இப்போ ரெண்டு காய் போதும், பிஞ்சு வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கீழே கத்திரிக்காய் நாற்றெல்லாம் வச்சுருக்குறாங்க. பிஞ்சு பாருங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டு தர்பூசணி செடி, பீக்கங்காய் செடியெல்லாம் மேலே கொடி போயிட்டுருக்குறாங்க. இவங்க வந்து உளுந்து வந்து நம்ம அரிசி கழுவ தண்ணி ஊற்றும் போது உளுந்து இருந்திருப்பாங்க போலையாட்டுக்கு. இப்போ உளுந்தும் காய் வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு நாலு காய் இருக்குது, எடுத்துக்கலாங்க. இது வந்து கிருணி பழம் செடிங்க. பூ நிறையவே வச்சுருக்குறாங்க. இந்த கிருணி பழ செடியில் பழமே காய வச்சுட்டாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா காய் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஒரு பிஞ்சு இருக்குது, ரெண்டு பிஞ்சு இருக்குதுங்க. கிருணி பழம் செடி வந்து சின்னதுலேயே காய் வைக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பாலக்கீரை இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், பாலக்கீரைலாம் வந்துட்டு வேரோடு எடுக்காமல் மேலே மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு என்ன ஒரு பத்து நாள் கழித்து திரும்பவும் அவங்க வந்து முளைச்சி வந்துடுவாங்க. பாருங்கள், ஒரு பூச்சி கூட இல்லாமல் எவ்வளோ அழகாக வராங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு ஈஸியாகவே நமக்கு வந்து பத்து நாளில் அறுவடை எடுக்கக்கூடியதுன்னா கீரை வகைங்க தாங்க. நம்ம அதே மாதிரி கீரை வகை ஒரு டைம் போட்டுட்டா நமக்கு வேணுங்கிற விதையை நம்மக்கிட்ட இருக்க கீரையிலே எடுத்துக்கலாம். அதே மாதிரியே நமக்கு அதுலேருந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டு ரெண்டு சீசன் மூணு சீசன் சாப்பிட முடியுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது பார்த்திங்கன்னா தெரியும், பாவக்காய் தாங்க. பிஞ்சை ஒரு பிஞ்சு இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு பாவக்காய் இருக்குது, சின்னதுலேயே முத்திருச்சு. இது சின்ன கொடி பாவக்கான்னு நினைக்கிறேங்க. இது பாருங்கள், இலையும் வந்துட்டு அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க. இதுதாங்க நான் சொன்ன பூச்சி வெரைட்டிங்க. இதில் தான் நான் வேப்ப இலை, நொச்சி இலை, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருவேங்க. இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் புளிச்சு வந்துடுச்சுன்னா இதை எடுத்து நான் காலையிலே இவங்களுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவேங்க. இது பாருங்கள், நம்ம வீட்டு அவரைக்காய் தான். இதில் ஒரு அஸ்வினி பூச்சி கூடமே இருக்காது. அதுக்கு காரணம் நான் கொடுக்குற ஸ்ப்ரே தாங்க. நம்ம பூச்சி வெரைட்டி நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடியில் பூச்சியே இருக்காது. அவரைக்கொடினாவே அஸ்வினி பூச்சி தாங்க நிறையா இருக்கும். என் செடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஸ்வினி பூச்சி ஒன்று கூட இருக்காது. வாங்க காயெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம வந்துட்டு உரம்னு எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. மாட்டு சாணம் உரம் தாங்க கீழே கொடுத்துருக்குறேன். இடையில கொஞ்சமாக இவங்களுக்கு வந்துட்டு அரிசி மாவு அரைப்போங்க இல்லையா, அந்த தண்ணியெலாம் இருக்குங்க. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரெண்டு நாள் மூணு நாள் புளிக்க வச்சு செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுருவேங்க. நல்லாவே காய் வைக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பிஞ்சு பாருங்கள், நிறைய இருக்குது. நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா நான் பறித்து வச்சுட்டோன்னா அது யூஸ் ஆகாதுங்க. செடியில் இருந்தால் கூட நமக்கு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த பக்கம் இருக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி எடுத்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது, கொஞ்சம் காயே போதுமானது தாங்க. இது பாருங்கள், தெரியுதுங்களா எந்த அளவுக்கு பிஞ்சு இருக்குன்னு? இருங்க வீடியோவில் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய், ரெண்டு முருங்கைக்காய் இருக்குதுங்க. நமக்கு ஒன்று போதும். எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இருங்க காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த மரம் வச்சு ஒரு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு காயை எடுத்துட்டோம், இது ரெண்டாவது காய். டிசம்பர் பூ அப்படி தாங்க ஒரு முழம் அளவுக்கு தினம் எங்கள் வீட்டில் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாகவே எடுத்துக்கலாங்க இந்த பூவு. இது பாருங்கள், இந்த பூ பேர் எனக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா அழகாகவே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவு. இது நான் கட்டிங்கில் வளர்த்தது தாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்தேன், அதுலேருந்து வளர்த்தது தாங்க. நிறையாவே பூ வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மூணு பூ நாலு பூ நமக்கு தினம் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை இல்லைங்களா, சாமிக்கு கொஞ்சம் பூ கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் செடி தாங்க. ஆல்ரெடி வீடியோவிலே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அரை கிலோ கிட்ட நம்ம ஆல்ரெடி காய் எடுத்துருக்குறோம். இப்போ அடுத்ததும் காய் வந்திருக்குதுங்க, நம்ம இதுவும் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் செடி எங்கள் வீட்டில் இருக்கிறது காய் கசப்பே இல்லைங்க. இதை பாருங்கள். அடுத்தது வெளியில் கொஞ்சம் நாற்று விட்டு வச்சுருக்கேங்க. நிறைய நாற்றே விட்டுருக்கேங்க. சுண்டைக்காய் செடி இங்கேயும் ஒன்று இருக்குது, அரளி செடி ரெண்டு இருக்குதுங்க. இது பாருங்கள், இது எல்லாமே நாற்று தான். கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சூரியகாந்தி பூவு, வெண்டைக்காய் செடி எல்லாமே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் செடியெலாம் இருக்குது பாருங்கள். இவங்களெல்லாம் மழை பெஞ்சாதாங்க மாற்றி வைக்கணும். எல்லாமே நல்லாவே வர்றாங்க. இப்போ நமக்கு வேணுங்கிற தண்டுக்கீரையை மட்டும் எடுத்துக்கலாங்க. நிறைய தண்டுக்கீரை இதில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்டுக்கீரை நான் நிறையவே போட்டிருந்தேன். அது வந்து அதிகமாக இருந்ததால் இந்த வாட்டி கம்மியாக தாங்க போட்டிருக்கிறேன். வேணும்னா அந்த பக்கம் நமக்கு இடம் கிடக்குது, அங்கிட்டு போட்டுக்கலாம். அவரை செடியெல்லாம் இப்போ தான் கொடி விட ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. நமக்கு பாருங்கள், இந்த இடத்துல சங்குப்பூ செடி எவ்வளோ முளைச்சிருக்குறாங்கன்னு தெரியும். இதை நான் வேஸ்ட்டாக சொல்லிவிட்டு விதைங்கெல்லாம் தூக்கி போட்டேங்க, அது எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. அடுக்கு சங்குப்பூ இதில் வந்து ஒயிட்டு ப்ளூ கலர்லாம் நிறையா முளைச்சி கிடக்குதுங்க. யாராவது வேணும்னா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துர்லாம். இருங்க கிட்ட கூட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சங்குப்பூ செடிங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நமக்கு கீரையை மட்டும் எடுத்துக்கலாங்க. தெரியுதுங்களா? எல்லாமே சங்குப்பூ செடி தாங்க. அரளிப்பூ செடி கீழே தாங்க எல்லாமே இருக்குது, படர்ந்து வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரளி செடி வந்து இதெல்லாம் நான் கட்டிங்கில் வளர்த்தது, இப்போ தான் வேகமாக வந்துட்டுருக்குறாங்க. அடுத்தது மரவள்ளி கிழங்கு தாங்க நம்ம எடுக்க போகிறோம். இதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் இதை எடுக்க முடியலைங்க. கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படியே கிராஷ் ஆகுங்க, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் வேகமாக தாங்க போட்டுட்ருக்கு. தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கணுங்க. நான் வந்து இந்த இடத்துல வேற ஒரு செடி வைக்க போகிறேங்க, அதனால் இப்போ எடுத்துட்ருக்கிறேன். இருங்க பிடுங்கி பார்க்கலாம் எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு சொல்லிட்டு. பிடுங்கும் போதே அறுந்துருச்சுங்க. நான் உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க.
இவ்வளோ தாங்க காய் வந்திருக்குது. இந்த சின்ன செடி தாங்க வச்சு மூணு மாதம் தான் ஆகுது. இவ்வளோ தான் வரும். அந்த இடத்துல நான் ஒரு பலாக்கன்று வைக்கிறதுக்காக அதை எடுத்துட்டேங்க. இன்றைக்கி அறுவடை இவ்வளோ தாங்க நம்ம வீட்டில். மரவள்ளி கிழங்கு, புடலங்காய், சுண்டக்காய், கொத்தவரங்காய், பாவக்காய், அவரைக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீரை ஐட்டம் எல்லாமே இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ ஐட்டங்களும் இருக்குதுங்க. பூ நம்ம வீட்டில் நிறையவே இருக்குதுங்க. அதெல்லாம் இன்றைக்கி நான் எடுக்கலை, அது ஒரு வீடியோவாக போடுறேங்க. இதில் பாருங்கள், முருங்கைக்காய் வந்து நாலு மாதமாக நமக்கு வந்து ரெண்டு காய் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு காய் இருக்குது. அது எடுக்கும்போது வீடியோ காட்டுறேங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னைய.